ஹாய் ஆல், எல்லார் வீட்லேயும் விநாயகர் சதுர்த்தி பூஜை முடிச்சுட்டு விநாயகருக்கு படைச்ச சோளம் அப்படி அப்படியே இருக்கும். ஸோ எப்படி வேக வைக்கிறதுன்னு இந்த வீடியோவில் உங்க கூட ஷேர் பண்ண போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எங்களோட விநாயகர் சதுர்த்தி பிளாக்மே லாங் வீடியோவாக போஸ்ட் பண்ணியிருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு சோளத்தை க்ளீன் பண்ணிக்கலாம். மேலே இருக்க நார் அந்த இலையெல்லாம் எடுத்துட்டு ரெண்டு கார்னர்லையுமே கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அண்ட் ஒரு ஒரு சோளம் பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ணும்போதே மேலே மட்டும் இப்படி இருக்கும். அதெல்லாம் கட் பண்ணி கீழே போட்டுடுங்க. நெக்ஸ்ட்டு உங்களுக்கு தேவையான சைஸ்க்கு வந்து கட் பண்ணி வச்சுக்கோங்க. நான் வந்து இந்த சைஸ்க்கு வந்து கட் பண்ணியிருக்கேன். நான் வாங்கினது வந்து ஸ்வீட் கார்ன் சோளம். இதை வந்து நிறைய பேர் தண்ணியில் போட்டு வேக வைப்பாங்க. இன்னும் சில பேர் வந்து குக்கரில் வந்து விசில் கொடுப்பாங்க. ஆனால் நான் அப்படி பண்ணல. கொஞ்சமாக குடிக்கிற தண்ணியில் உப்பு ஆட் பண்ணிவிட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருந்த சோளத்தை ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அதிலேயே சோக் பண்ணி விட்டுருங்க. அண்ட் இட்லி பாத்திரத்தில் தண்ணியை நல்லா கொதிக்க வச்சுட்டு இட்லி தட்டும் உள்ளே வச்சுட்டு நம்ம கட் பண்ணி வச்சு ஊற வச்சுருந்த சோளத்தை அதோட வச்சு ஒரு twenty to twenty five minutes வேக வச்சு எடுத்து சூப்பரான ஸ்வீட் கார்ன் வந்து ரெடி ஆகிடும். நீங்களே பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா குக்காக இருக்குன்னு. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.